அங்க சுத்தி இங்க சுத்தி இப்ப ஆளுநர் தலையிலேயே கை வச்சிருக்காங்க. தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களுக்கு தெரியாமலேயே அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக இங்க ஒரு சில பேர் ஒரு காரியத்தை செஞ்சிருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களை காரி துப்பியிருக்காரு. அது குறித்து நாம தெளிவா பார்த்துடலாம். அடுத்ததாக தமிழக பாஜக சார்பாக காங்கிரஸ்க்கு எதிராக இங்க போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அப்படி யார் யாரெல்லாம் போராட்டத்துல கலந்துகிட்டாங்களோ அத்தனை பேருமே திமுக அரசு கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்திற்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் அவருடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. நெக்ஸ்ட் தமிழக காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ரீசெண்டா ஒரு விவகாரம் குறித்து பேசியிருந்தாரு. அது இப்போ பரபரப்பா எல்லாராலும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அவர் பேசின அந்த விஷயமானது இப்போ திமுகவிற்கு எதிராக திரும்பி இருக்கு. கூட்டணியில இருந்துகிட்டு இந்த மாதிரிலாம் பேசலாமா நீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஊபிஸ்கள் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எதிராக ரொம்ப மோசமான முறையில பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நேத்திக்கு தமிழக பாஜக தலைவர் குறித்து ஒரு செய்தி ஒண்ணு நாம பார்த்திருந்தோம். இங்க சைட்ல அதை போற தயவு செய்து பாருங்க. அண்ணாமலை மீது வழக்கு, ஆளுநர் ஒப்புதல். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு தொடர ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல். முத்துராமலிங்க தேவர் அறிஞர் அண்ணா குறித்து பொய்யான செய்திகளை பரப்பியதாக சேலத்தை சேர்ந்த பியூஷ் மனோஜ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு தொடர அனுமதி. நாம பார்த்த இந்த செய்தியானது ஆல்மோஸ்ட் எல்லா தமிழக ஊடகங்களும் வந்திருக்கு. இந்த செய்தியை அவங்க எதை பேஸ் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா, இந்த சைட்ல அதை போடுறோம் பாருங்க. By order of the governor, ஓகேங்களா, K Nandakumar secretary to government. இந்த விஷயம் இருக்கு பாருங்க. இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்வதற்கு ஒப்புதல் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை தமிழக ஊடகங்கள் எல்லாருமே போட்டிருந்தாங்க. இப்படி ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த தற்கொலை ஊபிஸ்கள் என்னென்னலாம் சொல்லி உருட்டிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. பாத்தீங்களா, உங்களுடைய ஆளுநரை வச்சு அண்ணாமலையை நாங்க முடிக்க போறோம், அவருடைய சாப்டரை நாங்க க்ளோஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கண்ட மேனிக்கு உளறிட்டு இருந்தாங்க. நான் கூட அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ற வகையில ஆளுநர் அவர்கள் இத மாதிரி ஒப்புதல் கொடுத்திருக்காருன்னா பின்னாடி பெரிய ஆப்பா வைக்க போறாரு அப்படி மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனா மேட்டர் என்னன்னா, இப்ப பார்த்த இந்த செய்தி இருக்கு இல்லையா, இது சரியான போலி செய்தி. ஆமாங்க, உண்மையிலே இது போலி செய்தி தான். இப்படி ஒரு விவகாரம் நடக்கவே இல்லை. நாம தான் அவசரப்பட்டு இந்த தமிழக ஊடகத்தை நம்பிட்டோம். ஆக்சுவலி நடந்த விவகாரமே வேற. நம்முடைய ஆளுநர் அவர்களுக்கு இப்படி எல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. அவர்கிட்ட பல பேர் தொடர்ந்து கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா தான் நமக்கே தெரியாம இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு அபிஷியலா ஒரு விளக்கத்தையும் ஆளுநர் அவர்கள் கொடுத்திருக்காரு. ஆளுநர் மாளிகையிலிருந்து வந்த அந்த பிரஸ் ரிலீஸ உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதையும் போடுறோம் பாருங்க. ஆளுநர் மாளிகை செய்தி வெளியீடு எண் இருபத்தி மூன்று. இது பாருங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்களால் திரு கே அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் மீது கிரிமினல் வழக்கில் வழக்கு பதிவு செய்ய அனுமதி அளித்துள்ளதாக ஊடகங்களில் பரவி வரும் செய்தி குறித்து தமிழ்நாடு ஆளுநர் மாளிகைக்கு கடந்த இரண்டு நாட்களாக பொதுமக்களிடமிருந்து பரபரப்பு கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகிறது. திரு கே அண்ணாமலை அவர்களுக்கு எதிரான கிரிமினல் வழக்கு குறித்து தமிழ்நாடு ஆளுநர் மாளிகை எந்த ஒரு தகவலும் எந்த ஒரு தகவலும் அறிந்திருக்கவில்லை. மேலும் அது தொடர்பான அனுமதி உத்தரவு எதுவும் பிறப்பிக்கவில்லை. மேலும் அது தொடர்பான அனுமதி உத்தரவு எதுவும் பிறப்பிக்கவில்லை என்று இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. அபிஷியலா நம்முடைய ராஜ்பவன்ல இருந்து, தமிழகத்துடைய ராஜ்பவன்ல இருந்து இப்படி ஒரு அறிக்கையை அவங்க வெளியிட்டு இருக்காங்க. ஆடா பாவிகளா, அங்க கை வச்சு இங்க கை வச்சு இப்ப கடைசியில ஆளுநர் தலையிலே கை வச்சிருக்கீங்களா? ஆளுநர் கண்டிப்பா நினைச்சிருப்பாரு, எனக்கே விபூதி அடிச்சிட்டல அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா ஆளுநர் நினைச்சிருப்பாரு. இந்த ஒரு விவகாரத்துல நாம இந்த தமிழக ஊடகங்களை குறித்து தப்பா பேசலாமா, அவங்க பண்ணது தப்புன்னு சொல்லலாமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அண்ணாமலை மீது வழக்கு தொடரலாம், அதுக்கு ஆளுநர் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இவங்க எதை வச்சு சொல்லியிருக்காங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் ஒண்ணு காமிச்சிருந்தேன் இல்லையா, அதுல பை ஆர்டர் ஆஃப் the கவர்னர்னு இருந்திருக்கு பாருங்க. அதனாலதான் இங்க கூட இந்த ஊடகங்கள் எல்லாருமே ஆளுநரே ஒப்புதல் கொடுத்துட்டாரு, அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஆளுநரே இது மாதிரியான ஒரு உத்தரவு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை தொடர்ந்து இவங்க எல்லாருமே போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் ஊடகம் அப்படிங்கிறது யார் யாரோ சொல்லக்கூடிய விஷயத்தை எடுத்து அப்படியே போடுறது கிடையாது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள், அந்த ஃபேக்ட் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இவங்க செய்தியா போட்டிருக்கணும். ஆனா நம்மளுடைய ஊடகங்கள் தான் உங்களுக்கே நல்லாவே தெரியுமே, யூடியூபர்ஸ் மாதிரி இருக்காங்க. யாரு ஃபர்ஸ்ட் செய்தியை போடுறாங்க, யாரு இந்த செய்தியை ஃபர்ஸ்ட் பப்ளிஷ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இங்க ஓடிட்டு இருக்கு. நாம சொல்லக்கூடிய செய்தி உண்மையான செய்தியா, இதுல நூறு சதவீதம் உண்மையான விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க பாக்குறதே கிடையாது, அந்த ஃபேக்டே பாக்குறது கிடையாது. அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு எரர் ஆனது நடந்திருக்கு. ஜேர்னலிசம்னா அதுக்குன்னு ஒரு சில கிராமர்லாம் இருக்கும் பாருங்க, அந்த கிராமர் எதுவுமே தமிழக ஊடகங்கள் ஃபாலோ பண்றதே கிடையாது. இந்த சம்பவம் குறித்து நம்மளுடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ நம்மளுடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. அப்படியே இந்த ஊடகங்கள் இந்த ஊடகங்களையும் தூக்கி போட்டு மிதிச்சிருந்தாரு, காரி துப்பியிருந்தாரு. நம்முடைய பாண்டே அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களும் பாருங்க. இது ஜஸ்ட் ஒன்றரை நிமிஷம் வீடியோ தான், தயவு செய்து இதையும் நீங்க பாருங்க.
தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு பதிவதற்கான அனுமதியை ஆளுநர் கொடுத்து விட்டார் அப்படின்ற செய்திகள் எல்லா இடத்துலையுமே ஃபிளாஷ் ஆச்சு. ஆனால் இப்போது ஆளுநர் மாளிகை அதை மறுத்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு உறுதியோ அல்லது ஒரு தகவலையோ நாங்க கொடுக்கலன்னு சொல்றாங்க. இது என்ன மாதிரியான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்? இது என்ன அரசியல்?
ஆளுநர் வந்து என்ன பண்றாரு, அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு எந்த தெளிவும் இல்லாத ஊடகங்கள் தமிழ்நாட்டில் பெருகிருச்சுன்னு காட்டுது. ஊடகங்களுக்கு அந்த நாலேஜ் லெவல் எவ்வளோ குறைஞ்சிருக்கு, ஊடகவியலாளர்களுக்கு அந்த நாலேஜ் லெவல் எவ்வளோ குறைஞ்சிருக்குங்கிறது காட்டுது. தமிழ்நாட்டில் எந்த உத்தரவாக வந்தாலும் எந்த உத்தரவாக வந்தாலும் தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையும் by the order of the governor தான் வரும்.
ஏன்னா அவர் தான் ஆளுநர், அவர் தான் ஜனாதிபதி, இவர் வந்து பிரதம அமைச்சர், இவர் வந்து முதல் அமைச்சர். These are all ministers. அவங்க மினிஸ்டர்ஸ் கேபினட்ல பிரைம் மினிஸ்டர், கேபினட்ல சீஃப் மினிஸ்டர். ஆனா இவர்களுக்கெல்லாம் பாஸ் யாருன்னா ஆளுநர், ஜனாதிபதி. அதனால தான் அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்கு. அவர்கள் தான் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாங்க. நம்ம வந்து பிரிட்டிஷ் காலத்திலேருந்து அந்த சட்டம் அப்படியே தொடர்கிறது. அதனால எந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு வந்து ஒரு ஜிஓ ஒன்று ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிலீஸ் பண்ணாங்கன்னா by the order of the governor தான் போடுவார். கீழே செக்ரட்டரி டு the கவர்மெண்ட்னு போடுவார். Secretary by the order of the கவர்னர்னு போட்டு ராஜ்பவன்லேருந்து ப்ரெஸ் ரிலீஸ் வந்து by the order of the governor, அந்த செக்ரட்டரி டு கவர்னர்னு வந்தா தான் அது கவர்னர்ட்ட வந்த order. By the order of the governor வந்துட்டு கீழே செக்ரட்டரி டு the கவர்மெண்ட்னு வந்துச்சுன்னா அது வந்து அரசு செயலர்னு அர்த்தம். அப்ப எல்லா உத்தரவுமே ஆளுநருடைய உத்தரவுங்கிறது ஒரு புரிதல். ஆனா அது ஆளுநர் அனுப்புற உத்தரவு கிடையாது. அங்க ஒரு ஜி ஒரு டிரான்ஸ்ஃபர் நடக்கும் பாத்தீங்களா, இருபத்தெட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் மாற்றம், பதினஞ்சு ஐபிஎஸ், அதுவுமே by the order of the கவர்னர்னு அவர் ஆளுநராக உட்காந்து மாத்திட்டு இருப்பாரு. அதுதான் இந்த ஜேர்னலிஸ்டுகளா உருவாகிறவங்களுக்கு மீடியா பெருத்துட்டதுனால அவங்களுக்கு தெரியல. அதனால வந்து அவங்க ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு போச்சு.
இப்போ இதனால
இதுதான் ஊருக்குள்ள ஒரு ரங்கராஜ் பாண்டே வேணுங்கிறது. எவ்வளவு தெளிவா இந்த ஒரு விஷயத்த விளக்கியிருக்காருன்னு பாருங்க. ஆக்சுவலி அவர் சொன்ன மாதிரியே தான் நடந்திருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் அந்த டாக்குமெண்ட்டை காமிச்சிருப்போம். அதுல பை ஆர்டர் ஆஃப் the கவர்னர்னு இருக்கு. அதை ஒண்ணுத்த மட்டும் பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் தெளிவா அந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்காம, ஓ ஆளுநரே ஆர்டர் போட்டார்ப்பா, அவரே ஒப்புதல் கொடுத்துட்டாருப்பா அப்படிங்கிற மாதிரி இவங்களே புள்ளி வச்சு கோலம் போட்டு என்னென்னத்தையோ உளறி தள்ளிட்டாங்க. அதையும் நம்பி நாம எல்லாருமே பேசி தள்ளிட்டோம். அப்புறம் நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் நேற்று தவறான செய்தியை சொல்லிட்டேன். செய்திகள்ல வந்திருந்த விஷயத்தை காட்டிட்டு தான் நான் சொன்னேன். இருந்தாலும் அது தவறான செய்தியா இருக்கு, அது போலி செய்தியா இருக்கு. ஸோ அதனால நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நல்ல வேளை நம்மளுடைய கவர்னர் பாத்தீங்கன்னா உடனே அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. ஒருவேளை கவர்னருடைய கவனத்திற்கு இந்த ஒரு விஷயம் போகலைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வரைக்கும் நாம எல்லாருமே இப்படிதான் சொல்லிட்டு இருந்திருப்போம். நான் சொன்னா பாத்தீங்களா, ஒரு ஜேர்னலிசம்னா அதுக்குன்னு ஒரு சில கிராமர்லாம் இருக்கு. அந்த கிராமரை இங்க யாருமே ஃபாலோ பண்றது கிடையாதுன்னுட்டு. அதுக்கு ஒரு கிரேட் எக்ஸாம்பிள் என்னன்னா இதுதான் இப்ப நடந்தது பாருங்க. இந்த ஒரு விவகாரம் தான். ஒரு சின்ன பேசிக் கூட இவங்களுக்கு தெரியல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறாங்க, நான் பல வருஷமா இந்த ஊடகத்துறையில இருக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அதுவும் நம்மளுடைய சீப்பு செந்தில், ஜீவ சகாப்தம் போன்ற ஆட்கள்லாம் என்னென்ன உருட்டு உருட்டுனாங்க தெரியுங்களா? இதுக்குதான் சொல்றேன், இவங்க யாருமே பத்திரிகையாளர்கள் கிடையாது, இவங்க யாருமே ஊடகவியலாளர்கள் கிடையாது, இவங்க எல்லாருமே யூடியூபர்ஸ், இவங்க எல்லாருமே நெறியாளர்கள், அவ்வளவுதான். அவ்வளவுதானே தவிர இவங்க யாருமே ஜேர்னலிஸ்டே கிடையாது. இந்த விவகாரத்துல எனக்கு கிடைச்ச தெளிவானது இப்போ உங்கள நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். அடுத்து நாம பார்க்க போறது, கொஞ்ச நாள் முன்னாடி பாஜகவுடைய பிரச்சார பீரங்கியான பப்புஜியுடைய ஆஸ்தான குருவான இந்த சாம் பெட்ரோடா இருக்கார் இல்லையா, அவரு இனவெறி இனவெறி இந்த ரேசிசம்லாம் சொல்லுவாங்களா, அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. இந்தியால இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான ஒரு கேவலமான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன அந்த விஷயமானது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறமா அவரு அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இப்ப கம்முன்னு உட்கார்ந்துக்கிறாரு. இந்த விவகாரத்திற்கு எதிராக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துல பாஜக சார்பாக காங்கிரஸ்க்கு எதிராக நீங்க போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு போல.
அவங்களும் இந்த பாஜக தொண்டர்களும் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்துல திமுக அரசானது என்ன பண்ணிருக்காங்க, யார் யாரெல்லாம் போராட்டம் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே கைது செஞ்சிருக்காங்க. அந்த விவகாரம் குறித்து தமிழக பாஜகவை சேர்ந்த திரு கருநாகராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. தமிழினத்தை கொச்சைப்படுத்திய காங்கிரஸை கண்டித்து தலைவர் அண்ணாமலை அவர்களின் அறிவுறுத்தலின்படி சென்னையில் இன்று வள்ளுவர் கோட்டம் அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் நானூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு நுங்கம்பாக்கம் ஏபிவிபி மண்டபத்தில் இரண்டு தளங்களில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு ஒரு சில வீடியோஸ், போட்டோஸ் அது எல்லாத்தையுமே திரு கருநாகராஜன் அவர்கள் போட்டிருக்காரு. அண்ட் ஆல்சோ அந்த இடத்துல எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவும் அவர் ஆட் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோ நான் போடுறேன், தயவுசெய்து பாருங்க.
ஆர்ப்பாட்டத்துக்கு செல்ல விடாம எங்களை தடுக்கிறார்கள். இன்றைக்கு தடுக்க முடியும், தினசரி தடுக்க முடியாது சார். செய்தியாளர்களை தடுப்பது மிகப்பெரிய குற்றம். அவங்களுக்கு சாதகமான, ஆளுங்கட்சிக்கு சாதகமான செய்தி சொன்னா அவங்களை தடுக்க மாட்டாங்க. ஆளுங்கட்சிக்கு எதிரான, இதுல ஆளுங்கட்சிக்கு எதிராக கூட இல்லை, இது காங்கிரஸ் கட்சிக்கு எதிரானது. சாம் பிட்ரோடா யாரு? ராஜீவ் காந்தியோட குரு, ராகுல் காந்தியோட குரு, சோனியா காந்தியோட குரு.
அதாவது இந்த சாம் பிட்ரோடா அவர்களுக்கு எதிராக போராட்டம், சாரி இந்த ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு தமிழக அரசு அனுமதிக்கல, இது மாதிரிலாம் பண்றாங்க, இது மாதிரிலாம் இடையூறு தராங்க அப்படிங்கிற மாதிரி திரு கரு நாகராஜன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இவ்வளோ பாஜக தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க இல்லையா, சோ அதுக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் பாருங்க. திமுகவை கிழிச்சு தொங்க விட்டுருப்பாரு, இங்க சைட்ல போடுற, தயவு செய்து பாருங்க. தமிழக மக்களை நிறத்தின் அடிப்படையில் அவதூறாக பேசிய காங்கிரஸ் கட்சி தலைவர் சாம் பிட்ரோடாவை கண்டித்து தமிழக பாஜக சார்பாக இன்று தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் நடந்திருக்கு. திமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி தலைவர் ஒருவர் தமிழக மக்களை அவமானப்படுத்தியதை எதிர்த்து எந்த குரலும் கொடுக்காத திமுக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் திரு கருநாகராஜன் உள்ளிட்ட சகோதர சகோதரிகளை கைது செய்து தனது கூட்டணி விசுவாசத்தை காட்டியிருக்கிறது. தமிழ் மக்கள் உரிமைகளையும் தமிழக நலனையும் தனது சுலாபத்துக்காக அடகு வைத்திருக்கும் திமுகவின் இந்த தமிழர் விரோத போக்கினை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழகம் முழுவதும் கைது செய்யப்பட்டுள்ள பாஜகவினரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது இவங்களுடைய விசுவாசத்தை, கூட்டணி விசுவாசத்தை காட்டுறதுக்கு இவங்க எதை மாதிரி எல்லாம் செய்யறாங்க பாருங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டியிருக்காரு. இதே மாதிரிதான் நம்மளுடைய மோடிஜி அவர்களும் இந்த விவகாரத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் நோண்டி விட்டுருந்தாரு. தமிழர்களுடைய மாண்பை கொச்சைப்படுத்தி இந்த காங்கிரஸ் நிர்வாகிக்கு எதிராக நீங்க கண்டனத்தை பதிவு செய்வீங்களா, இதை காரணம் காட்டி நீங்க அவங்கள கூட இருந்து கழட்டி விடுவீங்களா, உங்களுடைய எதிர்ப்பை நீங்க தெரிவிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்முடைய மோடிஜி அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக கேட்டிருந்தாரு. ஆனா நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சாம்பட்டோட இப்படிலாம் பேசினாரா அப்படிங்கிற மாதிரி அவரு எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கவே இல்லை. இப்படிலாம் அவர் பேசினாரு அப்படிங்கிறது கூட அவருக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரிதான் அவரு அமைதியா இருந்தாரு. நம்முடைய ஊபிஸ்கள் கூட அமைதியா தான் இருந்தாங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடியவர்களும் ரொம்ப ரொம்ப சைலண்டா தான் இருந்தாங்க.
காங்கிரஸ் நிர்வாகி சொன்ன அந்த ஒரு கருத்துக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய கூட்டணி கட்சிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், அவங்களுடைய தொண்டர்கள் யாருமே எந்த விதமான கருத்தும் சொல்லவே இல்லை. இப்படி ஒட்டுமொத்த தென்னிந்தியர்களும் கொச்சைப்படுத்தி அந்த காங்கிரஸ் நிர்வாகிக்கு எதிராக இவங்க யாருமே ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. நம்மளுடைய ஊபிஸ்கள் கூட கப்சிப்புன்னு தான் இருந்தாங்க. ஆனா தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாருங்க. ஒரு கருத்து, அதுக்கு இவங்க எல்லாருமே என்ன பொங்கு பொங்கியிருக்காங்க தெரியுமா? இத பாருங்க. முதன்மை கட்சியாக மாற வேண்டும், எவ்வளவு காலம் சீட்டுக்காக கையேந்தி நிற்பது, எவ்வளவு காலம் சீட்டுக்காக கையேந்தி நிற்பது, ஒரு காலத்தில் நாம் தான் சீட்டுகளை பிரித்து கொடுத்தோம், தமிழ்நாட்டின் முதன்மை கட்சியாக காங்கிரஸ் மாற வேண்டும், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை. ஆக்சுவலா இந்த ஒரு ட்வீட்டுக்கு முன்னாடி, அதாவது இந்த ஒரு நியூஸ் கார்டுக்கு முன்னாடி இன்னொரு நியூஸ் கார்டு தான் போட்டிருந்தாங்க, அதையும் போடுறேன் பாருங்க. தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சி மலரும், செல்வ பெருந்தகை. வருங்காலங்களில் டெல்லியிலும் தமிழகத்திலும் காங்கிரஸ் ஆட்சி மலரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக ஏமாந்தது போதும். தமிழகத்தில் கடுமையாக உழைத்து காங்கிரஸ் ஆட்சி மலர நிர்வாகிகள் பாடுபட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல பியூட்டி என்னன்னா, இது மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டு, இந்த ஒரு நியூஸ் கார்டை போட்டு அதை டிலீட் பண்ணிட்டாங்க. நீங்க வேணா இந்த புதிய தலைமுறையோட பேஜ்ல போய் பாருங்க, இந்த ஒரு ட்வீட் இருக்காது. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்து ரொம்ப வேகமா பரவ ஆரம்பிச்சது. நிறைய பேரு திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ராகுல் காந்தி அவர்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த காங்கிரஸ்க்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இஷ்யூ ரொம்ப ரொம்ப சீரியஸா போகுது அப்படிங்கிறதுனால முக்கியமா இந்த ஊபிஸ்கள் கெட்ட கெட்ட வார்த்தையில பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் என்னவோ தெரியல, இந்த நியூஸ் கார்டை அவங்க டிலீட் பண்ணிட்டாங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்துக்கு எதிராக ஒரு ஊபி என்ன சொல்லியிருக்கு, எப்படி ரிப்ளை பண்ணிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. நல்லா வாயில வருது ப்ரோ, பட் ராகுலுக்காக மூடிட்டு இருக்கும் அப்படி மாதிரி போட்டுட்டு நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் பேசினார் பாத்தீங்களா, அந்த ஒரு நியூஸ் கார்டை போட்டிருக்காரு. எனக்கு என்ன புரியலன்னா, திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசினதுல என்ன தப்பு இருக்கு? அவரு அவருடைய கட்சியை இந்த மாநிலத்துல ஸ்ட்ராங் ஆக்கணும்னு நினைக்கிறாரு, அதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்கு முன்னாடி தமிழகத்தை காங்கிரஸ் ஆண்டிருக்காங்க, சோ மறுபடியும் நாங்க ஆட்சி பண்ணணும்னு இவங்க விரும்புறதுல என்ன தப்பு இருக்கு? தமிழகம் என்ன திமுக உடைய சொத்தா? திராவிட கட்சிகள் மட்டும்தான் தமிழகத்தை ஆட்சி பண்ணணுமா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் வெறும் அப்படி பேசிட்டு மட்டும் வரல, அவருடைய செயலிலுமே அதை காட்டுறாரு. அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான மூன்றாவது கூட்டணியும் அண்ணாமலை அவர்கள் அமைச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் பண்றது சரினா திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பண்றதும் சரிதான். ஆனா திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசுறது மட்டும் இல்லாம அதை செயலிலும் காட்டினாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க திமுக விட்டு வெளியே வாங்க, தனியா கூட்டணி அமைங்க, உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு யார் யாரெல்லாம் வராங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல அது எல்லாத்தையுமே பண்ணுங்க. வெறும் இந்த மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் போய் திமுக கூடயே கூட்டணி வச்சீங்கன்னா இதை பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க? காங்கிரஸை குறித்து என்ன நினைப்பாங்க? உங்களை பற்றி இந்த மக்கள் என்ன நினைப்பாங்க? பார்ப்போம். வருங்காலங்கள்ல திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்களுடைய உறவு எப்படி போக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க.
நாமெல்லாம் சிம் கார்டு வாங்குவதற்கு ஓராயிரம் கட்டுப்பாடு. ஆன்லைன் மோசடி மன்னன் அப்துல் ரோசனுக்கு நாற்பதாயிரம் சிம் கார்டு. ஆன்லைன் வர்த்தக மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அப்துல் ரோசன் என்பவரிடம் நாற்பதாயிரம் சிம் கார்டுகள், நூத்தி எண்பது செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது இப்படிங்கிற ஒரு செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல. அப்புறமா ஹிந்து முன்னணியோடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போய் பார்க்கும்போது அந்த செய்திக்கான ஒரு விளக்கத்தை போட்டிருந்தாங்க. அதையும் கொண்டு வந்திருக்க பாருங்க. ஆன்லைன் மோசடி மன்னன் அப்துல் ரோசனுக்கு நாற்பதாயிரம் சிம் கார்டு. ஆன்லைன் வர்த்தக மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அப்துல் ரோசன் என்பவரிடம் நாற்பதாயிரம் சிம் கார்டுகள், நூத்தி எண்பது செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஒரு சிம் கார்டு வாங்குவதற்கு பலவிதமான கெடுபிடிகளை விதிக்கும் அரசு மோசடி செய்து நாற்பதாயிரம் சிம் கார்டுகளை அப்துல் ரோசன் வாங்கியது எப்படி என தீவிரமாக விசாரிக்க வேண்டும். ஏற்கனவே பங்களாதேஷ் மற்றும் மியான்மரை சேர்ந்த வந்தேரி ஊடுருவல் முஸ்லிம்கள் ஒவ்வொருவரும் நான்கு ஐந்து ஆதார் கார்டுகள் போலியாக வைத்திருப்பது ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த ஊடுருவல் முஸ்லிம்களுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் என்று கண்டறிய வேண்டும். இது வெறும் ஆன்லைன் மோசடிக்காக பயன்படுத்தப்பட்டதாக பொதுமக்கள் கருதவில்லை. ஏதோ வெளிநாட்டு சதி இருப்பதாகவும் உள்நாட்டில் உள்ள வெளிநாட்டு கைக்கூலிகளின் சதியாகவும் இருப்பதாகவே என்ன தோன்றுகின்றது. உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர் மீது ஆன்லைன் மோசடி சம்பந்தமாக விசாரிப்பது மட்டும் அல்லாமல் இதன் பின்புலம் என்ன என்பதை கண்டறிய இந்து முன்னணி வலியுறுத்துகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த போட்டிருந்தாங்க. பாருங்க, ஒருத்தங்கிட்ட நாற்பதாயிரம் சிம் கார்டு. நம்மளாம் ஒரு சிம் கார்டு வாங்குறதுக்கே நம்ம கிட்ட அவ்வளவு வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுவாங்க. எப்படி இவன் நாற்பதாயிரம் சிம் கார்டு வாங்கினா அப்படிங்கிறத அதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறமா அவன் எதுக்காக வாங்கினா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறமா இவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, யார் பேக்ரவுண்ட்ல இருக்காங்க, எதுக்காக இது மாதிரிலாம் இவன் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கணும். என்னைய உள்ள வந்து விசாரிச்சாங்கன்னா சூப்பரா இருக்கும். அடுத்ததாக இந்த ஒரு பேப்பர் நியூஸை பாருங்க. யூடியூபர் கஞ்சா சங்கர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. யூடியூபர் கஞ்சா சங்கர் மீது, அதாவது இவ்வளவு நாள் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை எல்லாருமே சவுக்கு சங்கர்னு கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ செய்தியில என்ன போட்டிருக்காங்க, யூடியூபர் கஞ்சா சங்கர் அப்படி மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. நான் உங்களுக்கு இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் மேட்ரு காட்டணும்னு நினைச்சேன், அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதை பாருங்க. அந்த திறன் எங்கள் இராணுவத்துக்கு இல்லை. மாலத்தீவில் இருந்து இந்திய ராணுவம் முழுமையாக வெளியேறி உள்ள நிலையில் இந்தியா வழங்கிய மூன்று விமானங்களை இயக்கும் திறன் கொண்ட விமானிகள் மாலத்தீவு இராணுவத்திடம் இல்லை. அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் காசான் மவுமின் ஒப்புதல். இந்த லட்சணத்துல இருந்துகிட்டு இந்தியாவுக்கு எதிராக என்னென்னலாம் பேச்சு பேசுனாங்க, ஆஹ் அவ்வளோ பேச்சு பேசியிருக்காங்க. இந்தியா மூன்று விமானங்களை இந்த மாலத்தீவுக்கு கொடுத்துருக்கு. அந்த விமானத்தை கூட இவங்களுக்கு ஓட்டுறதுக்கு வக்கு கிடையாது. ஆனா பேச்சு மட்டும் அப்படியே நீளம். என்னென்ன பேச்சு பேசுறாங்க. இப்போ சோத்துக்கு சிங்கடிக்குது இந்த மாலத்தீவு. கடைசியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி, இதை பாருங்க. கோவை டெல்லி இடையே புதிய விமான சேவை. ஏர் இந்தியா நிறுவனம் ஜூன் இரண்டாம் தேதி முதல் கோவை டெல்லி இடையே நேரடி விமான சேவையை துவங்குகிறது. இந்த விமானம் சனிக்கிழமை தவிர வாரத்தில் ஆறு நாட்களும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
கோவை டெல்லி இடையே புதிய விமான சேவை. கோவை டெல்லி இடையே, ஓகேங்களா, direct flight from Kovai to Delhi. இந்த செய்தியை பார்த்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி இருந்தாலும் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் வின் பண்ணிடுவாரு, அவரு அடிக்கடி டெல்லி போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும், ஸோ அவருக்காக தான் இது மாதிரியான ஒரு விஷயம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சங்கிகள் சொன்னா கூட பரவாயில்ல, ஊபிஸ்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் அண்ணாமலைக்காக இந்த மத்திய அரசு பண்ணுது, இன்னும் அவங்க எலெக்ஷன்ல வின்னே பண்ணல, அதுக்குள்ள பாருங்க என்னென்னலாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க பேசி வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சங்கிகள் சொன்னா கூட பரவாயில்லங்க, ஊபிஸ்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுதான் கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு. இந்த ஊபிஸ்கள் சொல்ற இந்த விஷயம் எல்லாமே நடக்கிறதுக்கு நாம இறைவனை வேண்டிக்கலாம். சோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.